கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களுடைய புஸ்தகம் 134வது சங்கீதம் முதல் 3 வசனங்கள். இதோ, ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கிற கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். நாம் எல்லோரும் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த சங்கீதத்திலே கர்த்தருடைய ஊழியக்காரர் என்ற வாக்கியமானது கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே ஊழியம் செய்யக்கூடிய லேவியரை குறிக்கிறது என்று வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். லேவியர்களிலே சிலர் கர்த்தருடைய ஆலயத்திலே ரா காலத்திலே நின்று ஊழியம் செய்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஊழியம் என்ன? தேவாலயத்தில் உள்ள பரிசுத்த பணிமுட்டுக்கள் எல்லாவற்றையும் காவல் காக்கிறார்கள். தேவாலயத்தின் பணிமுட்டுக்களில் பல பசும்பொன்னினால் செய்யப்பட்டிருக்கிறது. அவைகள் விலை உயர்ந்த ஐஸ்வர்யங்களாய் இருக்கிறது. தேவாலயத்தின் பொருட்களை யாரும் கொள்ளையடித்து கொண்டு போய்விடக்கூடாது அல்லது பரிசுத்த கொலைச்சலாக ஆக்கிவிடக்கூடாது. இதற்காகத்தான் கர்த்தருடைய ஆலயத்திலே லேவியர்கள் பகல் காலத்திலும் ராக்காலத்திலும் நின்று காவல் காப்பது வழக்கம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ஆலயத்திலே மகா பரிசுத்தலத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அது திரைச்சீலைகளால் மூடப்பட்டிருக்கிறது. லேவியர்கள் உடன்படிக்கை பெட்டியையும் காவல் காக்க வேண்டும். பிரதான ஆசிரியர் மாத்திரமே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். மற்றவர்கள் யாரும் அதற்குள் பிரவேசித்து விடாதபடி லேவியர்கள் மகா பரிசுத்த ஸ்தலத்தை கவனமாக காவல் காக்க வேண்டும். தேவாலயத்திலே விளக்கு தண்டின் மீது விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். கர்த்தருடைய ஆலயத்திலுள்ள விளக்குகள் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். எண்ணெய் இல்லாமல் விளக்குகள் அணைந்துவிடக்கூடாது. விளக்கு மங்கி எரியும் போது லேவியர்கள் விளக்கின் திரியை தூண்டிவிட வேண்டும். விளக்குத்தண்டில் எண்ணெய் குறையும் பொழுது லேவியர்கள் அதில் எண்ணெயை ஊற்ற வேண்டும். ராக்காலங்களிலே காவல் காக்கிற லேவியர்கள் விளக்குத்தண்டையும் அதில் எரிகிற விளக்குகளையும் பராமரிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்திலே பலிபீடம் இருக்கிறது. பலிபீடத்திலே எப்பொழுதும் அக்னி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பலிபீடத்தின் அக்னி அணைந்து போய்விடக்கூடாது. அதையும் லேவியர்கள் பராமரிக்க வேண்டும். லேவியர்கள் தேவாலயத்திலே நின்று காவல் காக்கும் பொழுது பக்தியுள்ள யூதர்கள் அவர்களோடு கூட தேவாலயத்திலே அமர்ந்திருப்பது வழக்கம். அன்னாள் என்ற தீர்க்கதரிசி தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள் என்று லூக்கா 2:37 நாம் வாசிக்கிறோம். ராக்காலங்களிலே கர்த்தருடைய ஆலயத்திலே நிற்கும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். வசனம் 2வது வசனத்திலே, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு கால விசுவாசிகளாகிய நாமும் கூட கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நம்முடைய கர்த்தருக்கு நாம் ஆசாரியர்களாய் லேவியர்களாய் இருக்கிறோம். ஏசாயா 66:21 அவர்களிலே சிலரை ஆசாரியர்களாகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லோருமே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள்தான். கர்த்தருடைய வீட்டிலே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே அவரை ஸ்தோத்தரிப்பதற்கு நமக்கு ஒரு இடம் இருக்கிறது. கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறவர்களுடைய பெயர் அட்டவணையிலே நம்முடைய பெயரும் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காக அவருடைய பரிசுத்த சமூகத்துக்கு முன்பாக நிற்கிறோம். நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். நம்முடைய கைகள் பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுக்கப்படும் பொழுது நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம், அவரை துதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம். நம்முடைய பொருத்தனைகளை நாம் ஏறெடுக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய எந்த ஒரு காரியத்தையும் பயபக்தியோடு செய்ய வேண்டும், விசுவாசத்தோடு செய்ய வேண்டும், சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். நம்முடைய முழு இதயமும் நம்முடைய முழு ஆத்மாவும் கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய முழு இதயமும் முழு ஆத்மாவும் முழு மனதும் கர்த்தரையே ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு நன்மையான ஈவுகளை தருவார். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தானே ஐஸ்வர்யத்தை தரும். மெய்யாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு மெய்யான சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகள் என்ன? முதலாவது, நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக நாம் ஏறெடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஏன் நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுக்க வேண்டும்? அது தெய்வீக வல்லமையின் அடையாளம். அது விசுவாசத்தின் கிரியை. ஜெபத்திலே அது ஒரு வழக்கம். தேவனை தேடக்கூடிய செயல். நாம் கீழ்ப்படிதலுக்கு அடையாளமாகத்தான் கைகளை நாம் உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஆராதனையின் கிரியைகள் உயர்த்தப்பட்ட கரங்களிலே இருக்கிறது. நியாயத்தீர்ப்பின் கிரியைகளும் உயர்த்தப்பட்ட கரங்களிலே இருக்கிறது. சிருஷ்டிப்பின் கிரியைகளும் உயர்த்தப்பட்ட கரங்களிலே இருக்கிறது. அழைப்பின் மேன்மையும் கரங்களிலே காணப்படுகிறது. பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய தலைமுறைகளையும் உங்களுடைய சந்ததியும் உங்களுடைய திருச்சபையும் உங்களுடைய ஊழியங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கிருபை நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.